குர்ஆனில் சொல்லப்பட்ட ஒரு பெண்மணிதான் சாரா அம்மா அவர்கள், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய துணைவியார். அல்லாஹு தாலா அந்த சாராவை பற்றி குர்ஆன் ஷரீஃபிலே சொல்லி காண்பிக்கிறான். குர்ஆனிலே அவர்களை பற்றி அல்லாஹ் சொல்கிறான், வப்ராத்துஹு காயிமத்துன் ஃபலஹிகத் ஃபபஷர்னாஹா பி இஸ்ஹாக். குர்ஆனிலே அவர்களுடைய வரலாறு சொல்கிறது. சங்கைக்குரியவர்களே, கண்ணியமான பரம்பரைக்கு சொந்தக்காரர்கள், மிகப்பெரிய ஆற்றலும் வலிமையுள்ள பெண் சாரா அம்மா அவர்கள். அதே போல சாபிரத் அவர்களை பற்றி ஹதீஸிலே தெளிவு வருகிறது. ரொம்ப பொறுமையான பெண். பொறுமை அப்படின்னு சொன்னா அமைதியா இருக்கிறதுங்கிறது இல்லை, எதுலையும் உடனே பதட்டம் அடையக்கூடாது. முதல்ல எந்த காரியம் நடந்தாலும் முதல்ல பதறக்கூடாது. பொறுமையினுடைய முதல் அடையாளம்னு அதான் சொல்றாங்க. அதனால அப்படிப்பட்ட ஒரு சாபிரத்தான பெண். அதே போல உம்முல் அம்பியா, பல நபிமார்களுக்கு தாய். அவங்களுடைய பரம்பரையில தான், சாரா அம்மாவுடைய பரம்பரையில் தான் கிட்டத்தட்ட இஸ்ரவேலர்களுடைய எல்லா நபிமார்களும். சொன்னால் உங்களுக்கு அல்லாஹ் அக்பர் நீங்க ஒரு தடவை சொல்லிக்கரணும், கிட்டத்தட்ட 70,000 நபிமார்களுடைய பரம்பரையை இந்த உலகத்தில் ஏற்படுத்தி தந்த உம்முல் அம்பியா நபிமார்களுக்கெல்லாம் தாய் என்று போற்றப்படுகிறார். சொல்லுங்களேன் ஒரு தடவை அல்லாஹ் அக்பர்னு. நபிமார்களை உலகத்திற்கு தந்த 70,000 நபிமார்களை, அந்த மகத்தான பாரம்பரியத்தை உலகத்திற்கு தந்த மகத்தான தாய் அல்லாஹு அக்பர். இதை விட வேற என்ன பாக்கியம் அவர்களுக்கு வேண்டும்?